வணக்கமுங்கா, நான் தான் உங்க பவீஸ். இது வெறும் தேங்காய் எண்ணெய் மட்டும் இல்ல, கேரளாவோட பாரம்பரிய சொத்து நானு.
கெமிக்கலா? அட வாய்ப்பே இல்ல. நம்ம அம்மாவோட பாசம் மாதிரி தான், சத்தியமா சுத்தம். ஒரே ஒரு துள்ளி.
ஆஹா, வீடு முழுக்க கம கமன்னு மணக்குன்னு
அந்த ருசி
நீங்க அனுபவிச்சாதான் தெரியுமா. விளம்பரத்தை நம்பாதீங்க, இந்த தரத்தை நம்புங்க. உண்மையான கேரளா கருத்து வேம்பு இந்த பவீஸ்.
இங்க நான் மட்டும் இல்ல, என் கூட பவீஸ்னோட ஒரு பெரிய பட்டாளமே இருக்கு. என் பேர் பவீஸ்னு சொன்னாலும் என்ன பார்த்தா உங்களுக்கு செல்லமா எந்த பேர் வைக்கணும்னு தோணுது? கமெண்ட் பண்ணுங்க.
உங்க கமெண்ட்ஸ்க்காக வெயிட்டிங். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் ஷேர் பண்ணிடுங்க.
சீக்கிரம் சந்திப்போம். உங்க வீட்டு பிள்ளை உங்க.